ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில் ஒரு துப்புரவு தொழில் செய்யும் பெண்மணிக்கு பெரியவா அருளிய அனுகிரகம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆகாயத்தில் ஆரத்தி காட்டி ஆராதிக்கும் மனப்பக்குவத்தில் இருந்தவள்தான் அஞ்சலை என்ற இந்த பெண்மணி. அவளுக்கு 2 குழந்தைகள். 1954ஆம் வருடம் நடமாடும் தெய்வமாம் காஞ்சி மகான் பாரதமெங்கும் தமது புனித யாத்திரையை மேற்கொண்ட போது இந்த பெண் வசிக்கும் கிராமத்திற்கும் விஜயம் செய்தார். மகானை பற்றி தெரிந்து கொள்ளும் சூழ்நிலையில் அவள் இருக்கவில்லை. நம்ம ஊருக்கு ஒரு சாமியார் வந்து தங்கியிருக்காரே, அவரை பார்த்துவிட்டு வரலாம் என்று நடமாடும் தெய்வம் முகாமிட்டு இருந்த இடத்திற்கு வந்தாள். தன்னோடு தன் 2 குழந்தைகளையும் அழைத்து போயிருந்தாள். பக்தை என்று குறிப்பிட முடியாத அந்த நிலையில் ஏதோ பார்வையாளராய் வந்தவள் மகானை பார்த்து வணங்கிவிட்டு தன் பிள்ளைகளோடு நகர எத்தனித்தாள். பேர் என்ன கேளு, மகான் உத்தரவிடுறார் அங்கே இருந்துட்டு. அஞ்சலைங்க என்று சொன்ன அவள் தான் செய்யும் தொழிலையும் சொல்லி தனக்கு 2 பிள்ளைகள் என்று சொல்லிவிட்டு நகரும் நிலையில்தான் அப்போதும் அவள் மனநிலை இருந்தது. அவளை கூப்பிடு. சென்றவளை தெய்வம் அழைத்தது. அவள் வந்தாள். பயம் ஒரு பக்கம். அவ கிளம்பிட்டா. அவ ஏதோ சாதாரணமாக ஒரு சாமியாரை பார்க்க வந்திருக்கோம், அந்த ஊருக்கு வந்திருக்கார், பார்க்க வந்திருக்கா, பெருசாக மனசில் எதுவும் இல்லை. பார்த்துட்டா, தன் குழந்தைகளை பற்றி சொல்லிட்டு அவள் கிளம்பிட்டா. ஆனால் போனவளை அவளை கூப்பிடுன்னு மகா பெரியவா அழைக்க சொல்லி அவள் வந்தா. பேர் என்ன கேளு, பக்கத்தில் இருக்கிற அணுக்க தொண்டரிடம் உத்தரவிடுறா மகா பெரியவா. அஞ்சலைங்க என்று சொன்ன அவள் தான் செய்யும் தொழிலையும் சொல்லி தனக்கு 2 பிள்ளைகள் என்று சொல்லிவிட்டு நகரும் நிலையில்தான் அப்போதும் அவள் மனநிலை இருந்தது. அவளுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை, வந்தாச்சு சாமியாரை பார்த்தோம், நம்ம கிளம்பலாம் அப்படின்னு. ஆனால் பெரியவா அவள் கிளம்பினவளை அவளை கூப்பிடுன்னு அழைக்கிறா. அவள் வந்தால் அவளுக்கு ஒரு பயம் ரொம்ப. பெரியவா கேட்குறா, உன் பேர் அஞ்சலைன்னு சொன்னியே, நீ எதுக்கும் பயப்பட மாட்டியோ அப்படின்னு ஒரு அன்பும் ஒரு குறும்பும் கலந்து மகா பெரியவா கேட்குறா. அஞ்சலை, உன் பேர் அஞ்சலைன்னா நீ எதுக்கும் பயப்பட மாட்டியோன்னு ஒரு குறும்பாக கேட்குறா மகா பெரியவா.
அஞ்சலை மகானின் தீட்சண்ய பார்வையால் ஆட்கொள்ளப்பட்டு அப்போது பரம பக்தியின் நிலைக்கு தள்ளப்பட்டாள். அந்த ஒரு க்ஷணம் அது வரைக்கும் அவளுக்கு எதுவும் தெரியல. சாதாரணமாக வந்தால் பார்த்தா கிளம்பிட்டா. ஆனால் அந்த நேருக்கு நேர் மகானோட அந்த தீட்சண்ய பார்வையால் ஆட்கொள்ளப்பட்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு பக்தையோட நிலைக்கு தள்ளப்பட்டா அஞ்சலை. விளையாட்டாக மகான் இன்னொரு கேள்வியை கேட்க அந்த பெண்ணுக்கு வறுமையின் வேதனையிலும் சிரிப்பு தான் வந்தது. அந்த கேள்வி, உன் இரண்டாவது மகன் டெல்லியில வேலை பார்க்கறதா சொன்னேன்? அந்த இரண்டாவது பையன் அஞ்சலையின் பக்கத்தில் புடவை தலைப்பை விடாமல் பிடித்தபடி கிழிந்த நிக்கரும் அழுக்கான சட்டையும் மூக்கில் ஒழுகலுமாக பாலகனாக காட்சி தந்து கொண்டிருந்தான். இந்த கேள்வியை கேட்டு அஞ்சலை பதில் சொல்ல முடியாமல் நின்றாள். மகான் அவளுக்கு பூரண அனுகிரகம் பொழிந்து அனுப்பினார். அப்போதே மகானை மனதில் இருத்தி கொண்ட அந்த பக்தை தன் இரண்டாவது பிள்ளையை பற்றி கேட்பதன் உட்பொருள் என்னவாக இருக்கும் என்கிற சிந்தனை துளியும் இல்லாமல் மகாபெரிவா பக்தி என்னும் அருள் மட்டுமே அவளுக்கு பெரிதாக தெரிந்தது. தினமும் குளித்து முடித்துவிட்டு கற்பூரத்தை வெளியே சூரியனுக்கு காட்டுவாள். மனம் நிறைய மகான் இடம் பெற்றிருந்தார். ஏன்னா அவர் படம் கூட அவள் வீட்டில் இல்லை. தனக்கு அந்த அருகதை இல்லை என்று தன்னை சமாதானம் செய்து கொண்ட அவள் எந்த பக்தருக்கும் தோன்றாத எண்ணமாய் எங்கும் வியாபித்திருக்கும் மகானை ஆகாயத்தில் ஆரத்தி காட்டி ஆராதிக்கும் மனப்பக்குவத்தில் இருந்தாள். வாழ்க்கையில் படிப்படியாக வந்த சிரமங்களை பயமில்லாமல் எதிர்கொண்ட அஞ்சலை சுமார் 25 வருடங்களுக்கு பிறகு 2008ஆம் ஆண்டு திரும்பவும் அந்த ஊருக்கு ரத யாத்திரையாக மகானின் உற்சவமூர்த்தி வந்தடைந்த போது பேரானந்தம் அடைந்தாள். ரதத்தில் உற்சவமூர்த்தியை பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷம் அஞ்சலைக்கு. பெரியவர் நம்மை விட்டு போகவே இல்லை அப்படி நினைக்கிறவங்க அந்த தெய்வத்தை புரிஞ்சுக்காதவங்க. இந்த ரதத்தில் மெய்யாலுமே அவர் வந்திருக்காருன்னு நான் நிச்சயமாக சொல்வேன்னு ரத யாத்திரையோடு சென்றவர்களிடம் தனது பக்தியை அஞ்சலை சொன்னாள். அவளுக்கு பக்கத்தில் 27 வயது நிரம்பிய அவளது இளைய மகன் கிராமத்திற்கு வந்திருக்கிறான். மகான் ஆசி வழங்கிய பாலகன் இவன்தான். மகான் சொன்னபடி அவன் தலைநகர் டெல்லியில் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்தில் அதிகாரியாக இருக்கிறான். இப்போது அவனது மகனுக்கு முடியிறக்க கிராமத்திற்கு வந்திருக்கிறான். இதை அவள் விவரமாக சொன்னபோது அன்றே அவன் டெல்லியில் வேலை பார்ப்பதாக சொன்ன மகானின் அருளாசியை நினைத்து ஊர்வலத்தில் சென்ற பக்தர்கள் பரவசம் அடைந்தார்கள்.
மகானே நேரில் வந்துவிட்டார் என்று ரதத்தை நோக்கி கை கூப்பிய அஞ்சலையை கண்டு பக்தர்கள் மெய் செலுத்தார்கள். இன்றும் இந்த அஞ்சலையை போன்ற பக்தர்கள் உலகமெங்கும் இருக்கிறார்கள் என்பதை நம்மால் மறுக்க முடியாது. இதே மாதிரி ஒரு குட்டி பையனுக்கும் மகா பெரியவா அனுகிரகம் புரிஞ்சிருக்கா. ஒரு துப்புரவு பெண்மணிக்கு எப்படி மகா பெரியவாளோட அனுகிரகம் கிடைச்சதோ அதே மாதிரி ஒரு சின்ன பையனுக்கு மகா பெரியவா அனுகிரகம் புரிஞ்சிருக்கா. அது என்ன இப்போ பார்க்கலாம். மகா பெரியவா அப்போ மெட்ராஸ் சமஸ்கிருத கல்லூரியில் முகாமிட்டிருந்தார். தினமும் வீதி வலம் வருவர். பக்தர்களோட அழைப்பை ஏற்று அவர்களது வீடுகளுக்கு சென்று அவர்களுடைய பூரண கும்ப மரியாதைகளை ஏற்று ஆசிர்வதித்துவிட்டு வருவார். அதே மாதிரி ஒரு நாள் நுங்கம்பாக்கத்தில் வீதி வலம் வந்துட்டிருந்தார். பலர் தங்களுடைய வீட்டுக்கு எழுந்தருளும்படி வேண்டுவதையும் பெரியவா அவர்கள் வீடுகளுக்கு போய் திரும்புவதையும் பெரியவாளோடையே நடந்து வந்துட்டு ஒரு குட்டி பையன் பார்த்துட்டே வந்தான். 10 வயசுக்குள்ளே தான் இருந்தான். குழந்தை தானே, குறு குருன்னு எல்லாத்தையும் கவனிச்சான். பூர்ண கும்பம் கொடுத்து பெரியவாளை அழைக்கும் வசதி கூட இல்லாமல் வறுமையே துணையாக வளர்ந்து கொண்டிருப்பவன் என்று அவனுடைய ஆடைகளிலேயே தெரிந்தது. ஆனால் பெரிய பெரிய மனிதர்களும் ஆச்சார சீலர்களும் பெரியவாளை வரவேற்பதைக் கண்டதும் அந்த குழந்தைக்கு வேறு எதை பற்றியும் சிந்தனை போகலை. அவனுடைய ஒரே ஆசை பெரியவாளை தானும் தன் வீட்டிற்கு அழைக்கணுங்கிறது தான். அவனுக்கு பெரியவாளை எப்படி கூப்பிடணும்னு கூட தெரியல. பெரியவா பெரிய மடாதிபதி, தானோ குட்டியூண்டு பையன், கிழிசல் நிக்கரும் பட்டன் கூட இல்லாத சட்டையும் போட்டுண்டு திரிகிறோம். தான் அழைத்தால் வருவாரா? ம். அதெல்லாம் அந்த களங்கமில்லா குட்டி மனசுல கொஞ்சம் கூட தோணலை. அவன் தன் பாட்டுக்கு கர்ம யோகியாக தன்னால் ஆன முயற்சியை தனக்கு தெரிந்த பாணியில் செய்ய ஆரம்பிச்சான். எப்படி? சார் எங்காத்துக்கு வாங்கோ, சார் எங்காத்துக்கும் வாங்கோ, இப்படி கூப்பிட்டுட்டு இருந்தான் பெரியவாளை. அடிக்கொரு தரம் பெரியவாளுக்கு பக்கத்தில் போய் நின்று அழைச்சிட்டு இருந்தான். சார் எங்காத்துக்கு வாங்கோ, சார் எங்காத்துக்கும் வாங்கோ. பெரியவாளோட கூட நடந்துட்டு இருந்தவா அவனை பெரியவாளுக்கு தெரியாமல் விரட்டின்னு இருந்தா. டேய் ஷு போட அந்தண்ட. சிலர் அந்த குழந்தையின் தோளையும் கையையும் பிடித்து பின்னுக்கு தள்ளினார்கள்.
நாம எல்லாருமே வெளியில் தெரியும் உருவத்தை தானே பார்ப்போம். ஆனால் அவனோ விடுவதாக இல்லை. பின்னால் தள்ளப்பட்டதும் தள்ளப்பட்ட அதே வேகத்தில் வேறு பக்கமாக 10 அடிக்கு ஒரு முறை பெரியவாளை நெருங்கி, சார் சார் எங்காத்துக்கும் வந்துருங்கோ சார். பெரியவாளை அவன் சார் சார் என்று அழைத்து கொண்டிருந்தது எல்லாருக்கும் வேடிக்கையாகவும் இருந்தது. ஆச்சு, இதோ அவனுடைய வீடு இருக்கும் தெருமுனை வந்துவிட்டது. பெரியவா வலப்புறமா திரும்பிவிடப் போகிறாரே என்று அவனுக்கு ஒரே பரிதவிப்பு. சார் சார் அந்த பக்கம் போயிடாதீங்கோ சார், இந்த பக்கமாக வாங்கோ, எங்காத்துக்கும் வந்துட்டு போங்கோ சார், கண்ணீரோடு கெஞ்சினான். நமக்கே மனசு உலுக்கும்போது காஞ்சி மகானுக்கு, மகா பெரியவாளுக்கு, அந்த சர்வேஸ்வரனுக்கு எப்படி இருக்கும்? பெரியவா புன்முறுவலுடன், கண்ணா சாராம் எங்கே இருக்குன்னு விசாரிச்சுண்டு அந்த பக்கமாக போ என்று கூறியதும் அந்த குழந்தைக்கு சந்தோஷம் தாங்கலை. இந்தோ இந்த பக்கம்தான், இப்படி வாங்கோ சார். முன்னால் வழிகாட்டி கொண்டு ஓடினான். அந்த குழந்தையின் வீடு பக்கத்து தெருவில்தான் இருந்தது. வீடு வந்ததும் விற்றென்று உள்ளே ஓடினான். அம்மா, யார் வந்திருக்கா பாரு, சார் வந்திருக்கார்மா. புண்டரீகனுக்காக அவன் வீட்டு வாசலில் அவன் கொடுத்த செங்கல் ஆசனத்தின் மேல் காலங்காலமாக நிற்பது பகவானுக்கு ஒன்றும் புதுசில்லையே. இன்றும் அந்த குழந்தையின் ஆசைக்காக அவன் வீட்டு வாசலில் நின்றான் நம் கருணாமூர்த்தி. பெரியவா அந்த குட்டி சந்துக்குள் நுழைந்ததை பார்த்ததும் அத்தனை பேரும் வெளியே ஓடி வந்து குளித்தோ குளிக்காமலோ படார் படார் என்று பெரியவா பாதங்களில் விழுந்தார்கள். இந்த குட்டி பையனின் அம்மாவும் வெளியே ஓடி வந்தாள். பூர்ண கும்பம் கொடுத்து அழைக்க கூட வசதி இல்லாத அந்த ஏழை குழந்தையின் அன்புக்கு மட்டுமே வசப்பட்டு இதோ சார் நிற்கிறார். காஷாயமும் தண்டமும் பாதக்குரடும் பக்தர் குழாமுமாக. அவளால் நினைத்தாவது பார்க்க முடியுமா இப்படி ஒரு எளிமையான தரிசனத்தை? அதுவும் அவளுடைய பொத்தல் குடிசை வாசலில். ஏழை பங்காளர் நினைத்தாலே மனசை என்னவோ செய்கிறது. கண்கள் கண்ணீரை கொட்டுவதை நிறுத்த முடியாது. இதில் அந்த குழந்தையான பாகவதனின் சம்பந்தத்தால் அன்று அந்த சின்ன தெருவில் உள்ள அத்தனை பேருக்குமே தெய்வத்தை நேருக்கு நேராக தரிசனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணும் பாக்கியம் கிடைத்தது. உண்மையான பக்தன் பாகவத சம்பந்தம் நிச்சயம் நமக்கு பெற்றுத் தருவது தெய்வ தரிசனம். நம் தகுதியின்மை இங்கே உடைத்து தூக்கி எறியப்படும்.
அந்த குழந்தைக்கு அந்த சின்ன வயசிலும் பெரியவாளுடன் நடக்கும் கோஷ்டியோடு தானும் போக வேண்டும் என்ற எண்ணம், தன் வீட்டுக்கும் பெரியவாளை அழைத்து கொண்டு போக வேண்டும் என்ற ஆசை, இதெல்லாம் பெரியவாளுடைய அவ்வியாஜ கிருபையாலும் அவனுடைய முன்னோர்கள் ஸ்ரீமடத்திடமோ பூர்வ ஆச்சாரியர்களிடமோ பகவானிடமோ வைத்த அன்பாலும் தான் நிகழ்ந்தது. எவ்வளோ ஒரு அருமையான அனுபவம். கருணாமூர்த்தி தான் நம் மகா பெரியவா. ஒரு ஏழைக்கும் அருள் புரிகிறார், ஒரு துப்புரவு தொழில் செய்கிற பெண்மணிக்கும் அருள் புரிகிறார், பணக்கார பக்தர்களுக்கும் அருள் புரிகிறார். எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காமல் அருள் புரிகின்ற ஒரே தெய்வம் நம் காஞ்சி மகா பெரியவா தான். காஞ்சி மகான் சாக்ஷாத் அந்த பரமேஸ்வரன் தான். ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.